குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி வக்ரம். இந்த சனி வக்ரத்தால் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். சனி வக்ரம் எப்போ ஆகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி வக்ரம் ஸ்டார்ட் ஆகுது. ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாட்கள், நாலரை மாசம் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். சனி பகவான் எப்பாவது ஒரு நாள் தான் வக்ரமா இருப்பாரா? இது வந்து பெரிய நிகழ்வா, மிகப்பெரிய மாற்றமா, அப்படியா இப்படியா அப்படின்னா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. வருஷம் பன்னெண்டு மாசத்துல நாலரை மாசம் எப்பவுமே சனி வக்ரமா தான் இருப்பார். வருஷ வருஷம் இது நிகழக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு நிலை தான். சனி பகவான் வக்ரமாயிட்டார் அப்படின்னாவே உடனே பயப்பட வேண்டாம். வக்ரமானா நிறைய நன்மைகளும் கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல வக்ரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பார்வைக்கு ஒரு பொருள் பின்னோக்கி நகர்ற மாதிரி தோன்றது அப்படின்னா அதுக்கு பேர் தான் வக்ரம். நம்மளுடைய கண் பார்வைக்கு பின்னாடி போற மாதிரி தெரியும், அவ்வளோதான், சரிங்களா? ஆனா நல்லா பாருங்க, நல்ல ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த கிரகமுமே பின்னோக்கி நகர்றது கிடையாது. பின்னோக்கி நகர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகம் ஸ்லோ டவுன் ஆகி அந்த கிராவிட்டி இல்லாமல் இருக்கிறதுனால பிரபஞ்சத்தில் பிளாக் ஹோலில் போய் உடஞ்சிரோ செதஞ்சு போயிடுறதோ வாய்ப்புகள் உண்டு. இயக்கத்திலேயே தான், முன்னோக்கிய இயக்கத்திலேயே தான் இருக்குது, கிளாக் வைஸ். அப்போது அந்த சனி வக்ரம்னு சொல்கிறோமே அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு டூ வீலர் போகுது. ஒரு டூ வீலர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. இன்னொரு டூ டூ வீலர் வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. இப்போ ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற டூ வீலரை எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடிய டூ வீலர் ஓவர்டேக் பண்ணுது. அப்போது அந்த ரொம்ப ஸ்பீடாக போகிற வண்டியில் உட்காந்துருக்கக்கூடிய நபருக்கு ஸ்லோவாக வர்ற வண்டியில் இருக்கக்கூடிய நபர் பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரிவார் இல்லையா? இதுதான் வந்து வக்ரம். என்னோட பார்வைக்கு அவங்க பேக்கில் போகிறாங்க அப்படிங்கிறது, பின்னோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறது.
இது வந்து எல்லா நண்பர்களும் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ரெண்டு வண்டியும் பக்கம் பக்கம் போனாதான், ரொம்ப நெருக்கமாக போனாதான் அந்த வண்டி பேக்வேர்டில் போகிற மாதிரியான உணர்வு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? ஒரு வண்டி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வேறு ரோட்டில் போயிட்டுருக்கு, இன்னொரு வண்டி ஐம்பது கிலோ எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வேறு ரோட்டில் போயிட்டுருக்கு. ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ரோடு வேறு வேறு அப்படின்னா இங்கே வந்து அந்த பின்னோக்கி நகர்றது அப்படிங்கிற ஒரு பின்பம், மாய பின்பம் தோன்றவே தோன்றாது. ரெண்டு பேரும் ஒரே ட்ராக்ல பக்கம் பக்கம் போனால் மட்டும்தான் தோணும். இந்த சென்ஸ் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சனி வக்ரமாகும்போது சனி பூமிக்கு நெருக்கமாக வர்றாரு, அல்லது பூமி சனிக்கு நெருக்கமாக போகுது. அப்போ சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பூமிக்கும் சனி பகவானுக்கும் இடையே உள்ள அந்த தொலைவு மிக குறைவாக இருக்கு. இந்த காலகட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ அந்த சனி பகவானுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக விழக்கூடிய ஒரு காலகட்டம் சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம். அதனால தான் சொல்றோம், சனி வக்ரம் அப்படின்னா எந் சனி வக்ரம் இல்லை, எந்த கிரகம் வக்ரமானாலும் அந்த கிரகத்திற்கு பலம் அதிகம். ஏன் பலம் அதிகம்? அதனுடைய ஒளி அதிகமாக பூமி மேலே போகுது, அப்போ அதோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பூமிக்கு, அதனால பலம் அதிகம் அப்படிங்கிறத சொல்றோம். சரி, ஓகே. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஏன் சனி பகவான் வக்ரமானா கன்னிக்கு என்ன பலனை தரப்போறார் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். சரிங்களா? சனி பகவான் ஆல்ரெடி உங்க ராசிக்கு ஆறாம் இடமான கும்ப ராசியில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கும்பராசியில சனி பகவான் இருக்கார். இப்ப சனி ஆறாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார், கூடவே மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்யக்கூடிய இடம். அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு மூணு இந்த நாலுமே பார்த்துட்டீங்கன்னா மறைவு ஸ்தானங்கள். ஒரு லக்ன ராசிக்கு மறைவு ஸ்தானங்கள்ல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த நாலு பாவத்தையுமே சனி தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருவார். சரிங்களா? அப்போ இங்க என்ன நடக்க போகுது? வக்ர பார்வை, சனியினுடைய வர்க்க வக்ர பார்வை இந்த ஆறு எட்டு பன்னெண்டு மூன்றாம் பாவம் இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தீமைகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழி வேலையை செய்யுது சனி வக்ரமானதுனால. சரியா? சனி வக்ரமானதுனால இந்த தீமைகளை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யுது. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு பாவமா பார்த்துட்டோம். முதல்ல ஆறாம் இடத்துல சனி வக்ரம், இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, கொஞ்சம் இது ஆப்போசிட் ரியாக்ஷன் தான். அதாவது எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், எதிர்ப்பை தரக்கூடிய கிரகம் அந்த ஸ்தானத்திலேயே இருந்து வக்ரமாகுது.
சனி வக்ரமாகும் போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதிரிகள் உருவாகாம போயிடுவாங்களா? சனி அதான் வக்ரம் ஆயிடுச்சுல்ல, அதனால பலன் ரிவர்ஸா நடக்குமா? அப்படிலாம் கிடையாது. எதிரி உருவாவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உருவாங்க. இந்த காலகட்டம் இயல்புக்கு மாறாக கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் அசால்ட்டாக சமாளிச்சிடலாம். அந்த வீரியத்தையும் அந்த வேகத்தையும் அந்த சனி பகவான் கொடுத்துருவார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். எவ்வளவு எதிரிகள் உருவானாலும் நம்ம அதை சமாளிக்க முடியும். ஆறாம் இடத்துல சனி பல வக்ரமா இருக்கு அப்படிங்கும்போது நம்மளை நம்ம பலப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சனி பகவான் அமைத்து தருகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்கிறது, எப்படி அங்கிருந்து வெளியில வர்றது அப்படிங்கிற விஷயத்தை கத்துக்கிட்டோம்னா இனிமேல் அந்த எதிர்ப்புகள் வராம நம்மளால பார்த்துக்கவும் முடியும். அப்புறம் நம்மளை வலுப்படுத்துறார், நம்மளை ஒரு உருவமா உருவாக்குறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துது. பார்த்தா நம்மளை விட பலமான ஆளுகளா இருப்பாங்க எதிரிகள். இவங்ககிட்டயே போய் பக வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை கொஞ்சம் ஏளனமா பேசக்கூடிய அமைப்பு. ஆனா அவங்கள ஜெயிச்சிருவோம். ஆனா அவங்கள ஜெயிச்சிருவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நட்பு வட்டாரம், உங்களுடைய நட்பு வட்டாரத்துல பல மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. பழைய நண்பர்கள் கொஞ்சம் நம்மளை விட்டு விலகி போறதுக்கும் புதிய நட்புகள் நம்மளை தேடி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் நல தொந்தரவுகள், ஆல்ரெடி நோய் தொந்தரவுகளை தான் இருந்ததுன்னா அந்த நோய் தொந்தரவுலேருந்து நிவர்த்தி படிப்படியாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. அதே போல் நோய் சார்ந்த உடல் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகளை செய்யலாம். மேலதிகாரிகள் மூலமாகவும் தொந்தரவுகள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் அவங்களால இருக்கும். ஆனால் சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். என்னன்னா சனி வக்ரமாகிறது அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருது. அதே போல வந்து சனி வக்ரமாயிடுச்சு ஆறாம் இடத்துல அப்படின்னா தாய்மாமன் வழி உறவுகள்னால தேவையில்லாத மனசங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவதா இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் மென்டலி நம்ம கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவோம். செய்ய செய்யக்கூடிய வேலையில தொழிலில் கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவோம். நான் இப்படித்தான் செய்வேன், இதுதான் சரி, அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பிடிவாதத்தை காட்டுவோம். அதை மட்டும் கொஞ்சம் கலை கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா சக ஊழியர்கிட்ட, நம்ம கூட வேலை செய்கிறவங்ககிட்ட, நமக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட தேவையற்ற பகைமை உணர்வு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அந்த அனுசரிப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நன்மைதான். சரிங்களா? பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நன்மைதான். முதலீடு இந்த காலகட்டம் செய்ய வேண்டாம். அந்த நாலரை மாசத்துக்கு முதலீடு செய்ய வேண்டாம்.
அதே போல் கடன் இந்த காலகட்டம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அது மேலும் மேலும் மறுபடியும் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிடும். நாலரை மாதம் பெரிய அளவில் தொழில் சார்ந்த கடனோ இல்லை குடும்பத்துக்காகவோ பர்சனல் லோனோ எதுவும் வாங்காமல் முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வேலையை, அதுக்குண்டான வாய்ப்புகளை அந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கூடவே எட்டாம் இடத்தை பார்க்குது. மறுபடியும் தொழிலில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்யாமல் இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம். முக்கியமாக பெண்களுக்கு அந்த பிசிஓடி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அதை கவனமாக பார்த்துக்கணும். இரும்புச்சத்து, ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையும் சில நேரங்களில் படித்தது சரியாக ஞாபகம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழலையும் சொல்லுது. ஸோ இதுல கொஞ்சம் கவனம். அதே போல் வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அலைச்சல்களை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடலாம், பிரச்சனை இல்லை. அப்படி வெளியில போயிட்டு வர்றதுனால ஆதாயமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆதாயம் தான். கொஞ்சம் செலவுகளோட ஆதாயம் கிடைக்கும். நம்ம நினைச்ச அளவுக்கு நம்மளுக்கு ஆதாயம் இல்லை அப்படின்னாலும் செலவுகளோட சேர்த்து அலைச்சலோட சேர்த்து ஆதாயத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பண புழக்க வழக்கம் கொஞ்சம் குறைஞ்சு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் நைட் நேரம் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், தூக்கம் வராது, கைகால் மூட்டு வலிகள் எல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது எல்லாமே வந்து தற்காலிகமான ஒரு அமைப்பு தான் சனி வக்கரமாகிறதுனால. மூணாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இங்கே என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பத்திரப்பதிவு, டாக்குமெண்டேஷன் வேண்டாம். ஒரு அக்ரிமெண்ட் போடுறது இது வேண்டாம். அதே போல் வந்து கையில் கழுத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆபரணங்களை தொலைக்காமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. சரியா? அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில முக்கியமான பேங்க் டாக்குமெண்ட்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பேங்க் லோன் ட்ரை பண்ணலாம், அது கிடைக்கும். அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டம் லோன் வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஏதுவான காலகட்டம் இல்லை. என்ன காரணம்னா திருப்பி கட்டுறது ரொம்ப சிரமமாக போயிடும். ஸோ அப்போது லோன் பேங்க்கில் ட்ரை பண்ணால் கிடைக்கும்னு சொல்லிட்டு சில நேரங்களில் அதை ட்ரை பண்ணி அதில் சிக்கிட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அப்போது சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருந்தாலும் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது. இந்த வம்பு வழக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்க முடியும், தீர்க்க முடியும், எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், அலைச்சலை இரு அலைச்சல் இருந்தாலும் அதன் மூலமாக கொஞ்சம் லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அக்கம் பக்கத்தினர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும் ஒரு அப்படிங்கிற ஒரு சூழல்கள் இருக்குது. தொழில் சார்ந்த சில மாற்றங்களை பிடிவாதமாக இருந்து செய்யக்கூடிய ஒரு தன்மையை சொல்லுது. இப்போ நிறைய பாசிட்டிவும் இருக்குது இல்லையா? அந்த பாசிட்டிவை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நெகட்டிவை குறைச்சிக்கிறதுக்கும் அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் உள்ள கோவிலில் போயிட்டு சனி பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் அந்த வழிபாடை செய்ய வேண்டாம். மற்ற நாள் எப்போனாலும் செய்யுங்க. கூடவே கொஞ்சம் தயிர் சாதம் கொஞ்சம் எள்ளு கலந்த மாதிரி சனி பகவானுக்கு படைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பிரதோஷ பிரசாதமாக கொடுத்துட்டு வாங்க. மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்துலையும் இந்த சனி வக்ர பலன் அப்படிங்கிறது நன்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.